வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் astro divine அன்பர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். இந்த new year 2026 new year first எல்லாருக்குமே விஷ் ஹாப்பி நியூ இயர். எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த நியூ இயர் எல்லாருக்கும் நல்லபடியாக அமையிறதுக்கு ஆண்டவனை பிரார்த்தனை செய்கிறோம். இப்போ நம்ம எல்லா ராசிக்குமே இந்த வருஷம் எப்படி இருக்க போகுது, மேஷம் முதல் மீனம் வரைக்கும் என்னென்ன ராசிக்கு எப்படி எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வருஷம் வந்து நிறைய கிரக பயிற்சிகள் இருக்குது. அதாவது குரு பயிற்சி இருக்குது, அதுக்கப்புறம் சனி பகவானுடைய வக்ர பயிற்சிகள் இருக்குது, ராகு கேது பயிற்சி வருஷ கடைசியில் இருக்குது, இன்னும் மற்ற கிரகங்கள் பயிற்சி இருக்குது. பட் இது மூணு தான் மெயின். ஸோ இந்த பயிற்சி மூலியமாக யார் யாருக்கு என்னென்ன நல்லது நடக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஒரு ஒன்லைனில் சொல்ல போனோம்னா இந்த வருஷம் வந்து ரொம்ப ஆன்மீக வருஷங்க. பிரபவ வருஷம்னு சொல்லுவோம், அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்ப ஆன்மீக வருஷம். எல்லா இடத்துலையுமே கோவில்கள் அதிகமாகும், கோவில்கள் வழிபாடு அதிகமாகும், தெய்வ நம்பிக்கை இன்க்ரீஸ் ஆகும். தெய்வம் ஒட்டி யாராவது நடத்துகிற பிஸ்னஸ் நீங்கள் ஏதாவது கோவில் சம்மந்தமாகவோ ஆன்மீகம் சம்மந்தமாகவோ, நம்ம சேனலே ஆன்மீகம் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி தொழில் முன்னேற்றங்கள் நிறைய வரும். ஸோ இந்த வருஷம் வந்து ஆண்டவனை எவ்வளவு நம்ம பிடிச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது நடக்க போகுது. ஸோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நல்லதுகள், எது எதில் உஷாராக இருக்கணும், எந்த ஆண்டவனை பிடிச்சுக்கணும் இந்த வருஷம் நான் நல்லா இருக்கிறதுக்குன்றதை ஒவ்வொன்றா பார்க்க ஆரம்பிப்போம். அழகும் அன்பும் நிறைந்த ரிஷபராசி. அவங்களோட தோள்களே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கிருஷ்ணரே ரோஹிணி நட்சத்திரம், நம்ம அந்த முகம் எவ்வளோ அழகாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும் ரிஷபராசிக்காரங்க முகம். அந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்கு? சரி, உங்களுக்கு நம்மளுக்கு வந்து சனி பயிற்சிலாம் எதுவுமே இல்லைங்க. ஸோ வந்து நம்ம ரொம்ப ஒரு நல்ல ஸ்பாட்டில் இருக்கோம். இருந்தாலும் நம்ம கமெண்ட்டில் போடுவோம், இல்லைங்க ஐயா சின்ன சின்ன பிரச்சனை இருக்குன்னு. என்னென்னா சனி பகவான் நம்மளை மூன்றாம் பார்வையாக பார்க்குறாரு, அதனால சின்ன சின்ன இஷ்யூ வரும். என்ன தெய்வ வழிபாடு வரணுன்றது நான் சொல்கிறேன், அப்படியே கேட்டுட்டு வாங்க, நம்ம அதை சரி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நல்ல விஷயம் என்னென்னா, உங்களுடைய ரெண்டாம் வீட்லேயே குரு பகவான் வர்றதுனால தனஸ்தானம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸோ கையில் காசு இருக்கும், அதுக்கப்புறம் வீட்டில் சந்தோஷம் இருக்கும். அதுதான் ரொம்ப மெயின். வீட்டில் வந்து ரொம்ப நல்ல சந்தோஷம் இருக்கும். உங்கள் முயற்சி ஸ்தானமும் ரொம்ப நல்லா வெற்றி அடையும். அதுவும் நீங்கள் யாருன்னா எக்ஸாம்ஸ் எழுத போகிறீங்க, வெளிநாடுக்கு போக போகிறீங்க, விசாக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இப்போவே ஸ்டார்ட் பண்ணலாம். இருந்தாலும் ஜூனுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப நேரம் ரொம்பவே நல்லாயிருக்கு. சரிங்களா? நீங்கள் எதில் உஷாராக இருக்கணும் அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ். நீங்கள் தேவை, இப்போ கையில் காசு வருதுனாவே நம்ம லேண்ட் வாங்கலாமா, நகை வாங்கலாமா, ரிஷபம்லாம் வந்து ஸ்டாக் மார்க்கெட் இன்வெஸ்ட் பண்ணலாமான்லாம் யோசிப்பீங்க. தேவைப்பட்டால் மட்டும் செய்யுங்க. ஏன்னா நான்காம் வீட்டிலலாம் கேது பகவான் இருக்கிறதுனால மனக்குழப்பங்கள் க்ரியேட் ஆகிட்டு ஏதாவது தப்பாக இன்வெஸ்ட் பண்ணுறோம். உங்களால் டிசைட் பண்ண முடியலையா, நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். எதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்லதுன்றதை செக் பண்ணிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் சேஃபாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்துலேயும் சின்ன சின்ன குழப்பங்கள் வரும். நம்மளுடைய ஸ்ட்ரென்த் என்ன? அந்த அமைதி. நீங்கள் பொறுமையாக இருந்து என்ன பிரச்சனைன்றதை பார்த்தீங்கன்னாவே அந்த பிரச்சனைகள் சரியாயிடும். குடும்பத்தில் சந்தோஷம் ஜாஸ்தியாகும். குடும்பத்தோடு நீங்கள் குலதெய்வம் கோவில் போயிட்டு வர்றது வந்து ரொம்ப நல்லது. அதுவும் மோஸ்ட்லி பெண் தெய்வ வழிபாடு, வயலோரம் இருக்கிற பச்சையம்மன், இந்த மாதிரி கோவில்கள் உங்கள் குலதெய்வம் அமைஞ்சதுன்னா, இல்லை எந்த குலதெய்வமும் உங்களுது, நீங்கள் அங்கே போயிட்டு குடும்பத்தோட குழந்தை குட்டியோடு போயிட்டு வேண்டிட்டு வர்றது வந்து ரொம்ப சிறப்பு. கல்யாணம் ஆகாதவங்க அப்பா அம்மா, சித்தப்பா சித்தி இவங்களோட போயிட்டு வர்றது, சித்தப்பா சித்தி இவங்களோட போயிட்டு வர்றதும் ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு வந்து நோய் நொடிகள் இந்த இஷ்யூஸ் எல்லாம் கம்மியாகும். கோர்ட்டில் ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் அது எல்லாமே கம்மியாகும். கல்யாணத்துக்கு ரொம்ப நேரம் நல்லாயிருக்கு. நம்ம எப்பவுமே சொல்கிறது புதன், வியாழன், வெள்ளி இந்த 3 நாளில் பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு பார்க்குறதோ, அப்படி இல்லைன்னா பூ வைக்கிறது, நிச்சயதார்த்தம் வைக்கிறது, கல்யாணம், இதெல்லாம் இந்த 3 நாளில் பண்ணுறது வந்து சக்ஸஸ் ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இது ட்ரை பண்ணி பாருங்கள். அதுவும் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி கல்யாணத்துக்கு இப்போ நம்ம கடன் வாங்குகிறோம், இல்லை வேறு ஏதோ ஒரு சுபகாரியத்தை கடன் வாங்குறோம்னாலும் உங்களுக்கு கடனும் கைக்கு வர்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. என்னென்னா என்ன தேவையோ அந்த கடன் மட்டும் வாங்கிக்கோங்க. ஒரு டாக்குமெண்டேஷன் கையில் வந்து, அதாவது இவளுக்கு வாங்கினேன், இவர்கிட்ட வாங்கின இந்த வட்டி, இல்லை இவருக்கு கொடுத்த இவ்வளோ வட்டி, அந்த டாக்குமெண்டேஷனாக வச்சுட்டிங்கன்னா அது பரிகாரமாகவும் மாறும் உங்களுக்கு வந்து. அதே சமயம் லீகலாகவும் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன். இன்னொன்று வந்து குருமார்களை பாருங்கள். உங்களுடைய மேனேஜர்ஸ், டிஎல், உங்களுக்கு நல்லது சொல்கிற ஃப்ரெண்ட், இவங்க நம்மளுக்கு நல்லது சொல்கிற எல்லாருமே குருமாருங்க. அந்த குருமார்களை பார்க்க பார்க்க ஒன்றும் நீங்கள் ரொம்ப உயர்ந்து வருவீங்க. வேலை ஸ்தானம் ரொம்ப நல்லாயிருக்கு. முக்கியமாக நீங்கள் ப்ரொமோஷனுக்கெலாம் ட்ரை பண்ண போகிறீங்கன்னா ஃபெப் மார்ச் வரைக்கும்லாம் வெயிட் பண்ணாதீங்க. இப்போவே நீங்கள் என்னென்ன சாதிச்சிங்களோ அது ஒரு லிஸ்ட்டு மாதிரி போட்டு மேனேஜருக்கு இமெயில் அனுப்பிச்சிங்கன்னா அந்த ப்ரொமோஷன் ஒர்க்குக்கான எனர்ஜி இப்போ ஒர்க்காக ஸ்டார்ட் ஆகிடும். அப்ராடு போகணுன்னா தாராளமாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் ஏதாவது ஒரு பிஸ்னஸில் இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் நல்ல ப்ராஃபிட் வருது, இல்லை கொஞ்சம் நஷ்டமாகிற மாதிரி தெரிஞ்சாலே டக்குன்னு அந்த பணத்தெல்லாம் வெளியே எடுத்துருங்க. ஏன்னா 11ல் சனி பகவான் இருக்கும்போது ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூஸ் வரும். அதனால் ப்ராஃபிட் கொஞ்சம் வரும்போதே நீங்கள் எடுத்துறது நல்லது. 12ஆம் வீட்டையும் சனி பகவான் தாக்கம் கொஞ்சம் இருக்கிறதுனால செலவுகள் வரும். ஆனால் உங்களுக்கு கையில் காசு கிடைக்கும் போதே ஒரு நல்ல அசட்டில், ஒரு நிலையான இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டிங்கன்னா அந்த செலவை வந்து சுப செலவாக மாற்றிடலாம். இதுதான் விதியை மதியால் வெல்றது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயார், பத்மாவதி தாயாரை நீங்கள் வழிபடலாம். வெள்ளிக்கிழமைகளில் போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்சால் பால் பாயாசம், இந்த மாதிரி பால் சம்மந்தமான ஸ்வீட் சம்மந்தமானது, மல்லிகைப்பூ, இந்த மாதிரி தானமாக கொடுத்து வர வர இன்னும் நல்லா இருப்பீங்க. இன்னொன்று, சிவனை வழிபடுறவங்களா இருந்தால் சிவபெருமானை வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளி ஹோரையில் போட்டு முழு அலங்காரத்தில் சிவபெருமானை பார்க்கணும். சிவபெருமான் அம்பாள் ரெண்டு பேரையும் பாருங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளி ஹோரைனா காலைல 6 மணி, மதியம் 1:30, மதியம் 1:30க்கு பெரும்பாலும் கோவில் இருக்காது.
நைட்டு ஒரு 8 மணிக்கு இந்த டைம்லாம் வெள்ளி ஹோரை. இந்த டைமில் குடும்பத்தோடு நீங்கள் போய் வேண்டி வர வேண்டி வர இன்னும் வாழ்க்கையில் வந்து ரொம்ப நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த வெண்பட்டு, ரொம்ப லைட்டான கலர், க்ரீமி கலர் பட்டு உடுத்துறது, இதெல்லாம் உடுத்த உடுத்த உங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரென்த்து நல்லாயிருக்கும். இந்த வருஷம் வந்து ஏற்கனவே ரொம்ப நல்லாயிருக்கு உங்களுக்கு. இன்னும் நீங்கள் பட்டு ஆடைகள், சார் ஆஃபீஸ் போகும்போது பட்டுலாம் உடுத்த முடியாதுன்னா ஒரு பட்டு கர்ச்சிப்பு அந்த மாதிரி வாங்கி நீங்கள் எப்பவுமே பாக்கெட்டில் வச்சுக்கிறது வந்து உங்களை வந்து இன்னும் வாழ்க்கையில் வந்து நல்லா உயர்த்துங்க. ஸோ உங்கள் ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்றதை நம்ம ஒரு ஓவராலாக பார்த்தோம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. நம்ம ஒன்றும் மந்த்லி மந்த்லி ஒன்றும் டீப்பாக நம்ம அனாலிசிஸ் தருவோம், சரிங்களா? இது ஒன்று. ஸோ இந்த வருஷம் என்னென்ன மெயினான பயிற்சிகள் இருக்குது? குரு பயிற்சி இருக்குது, சனி பகவானுடைய வக்ர பயிற்சிகள். குரு பயிற்சி வந்து ஜூன் 2 இருக்கும். அது இந்த வருஷத்தையே ரெண்டாக பிரிச்சலாம். ஜூனுக்கு 1க்கு முன்னாடி, ஜூனுக்கு 2க்கு பின்னாடின்ற மாதிரி அந்த மாதிரி பிரித்து தான் அதை சேர்த்து சேர்த்து தான் ஒரு கலவையாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி சனி பகவானோட வக்ர பயிற்சி ஜூலை 27 அந்த டைம் நடக்கும். அதுவும் வருஷத்துக்கு நடுவில் தான். அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு பலன் சொல்லியிருக்கேன். ரொம்ப இன்னொரு பெரிய பயிற்சியாக ராகு கேது பயிற்சி. அது வந்து நவம்பர் 25 கிட்ட வரும், வருஷம் கடைசியில். அதுவும் ஒரு பெரிய ரிலீஃப். அவர் வந்து கும்பத்துலேருந்து மகரத்துள்ள வருவார், அதுக்கப்புறம் சிம்மத்துலேருந்து மாறுறார். ஸோ அதுவும் பெரிய ரிலீஃப். அந்த பயிற்சிகள் இந்த பயிற்சிகளை எல்லாம் பொதுவாக வச்சு ஒரு பொதுவான பலன்களை தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு ராசிக்குமே நம்ம எந்த தெய்வத்தை எந்த நாளில் எப்படி வழிபடணுன்றதை சொல்லியிருக்கோம். இதுவும் ஒரு ஓவராலாக இந்த ராசி எல்லாத்துக்குமே சொல்லியிருக்கோம். இப்போ 12 கோடி தமிழ் மக்கள் இருக்காங்கன்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒவ்வொரு ஒரு ஒரு கோடி மக்கள்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு ஒரு கோடி மக்களுக்கும் நம்ம பொதுவாக தான் பலன் சொல்லியிருக்கோம். இது வந்து ஒரு ஒரு ஜாதகம் பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். ஏன்னா உங்கள் லக்னம், நட்சத்திரம் இதை பொறுத்தெல்லாம் மாறும். உங்களுக்கு ஒன்றும் முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்துகிட்ருக்கு. சார் நான் ஒரு கல்யாணம் பண்ண போகிறேன், ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன், இந்த வருஷம் எனக்கு ஒன்றும் நான் எனக்கு நேரம் நல்லாயிருக்கும், ஒன்று நான் என்ன பண்ணுறது, அந்த மாதிரி உங்களுக்கு கேள்விகள் இருந்தால் என் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு டீட்டெயில்டு கன்சல்டேஷனும் தரேன். இந்த வருஷம் வந்து மெயினாக சார் எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்கள், இந்த வருஷம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வருஷம் வந்து ரொம்ப புனிதமான வருஷம். இந்த தமிழ் வருஷம் பிரபவ வருஷம்னு சொல்லுவோம். அது வந்து அருட்பெரும் வருஷம்னு சொல்லுவோம். இந்த வருஷம் வந்து ஆன்மீக வருஷம். நீங்கள் இதேமாதிரி நம்ம இந்த 2026 எண்டில் ஒரு நியூ இயர் பலன் சொல்லுவோம் பாருங்கள், ஒரு வருஷம் கழிச்சு. அப்போ உங்களுக்கு திருப்பியும் இப்போ சொன்னதெல்லாம் ரீவைண்ட் பண்ணி சொல்கிறேன். இந்த வருஷம் வந்து அவ்வளோ ஒரு புனிதமான வருஷமாக இருக்கும். ஸோ நீங்கள் எந்த வருஷத்தில் எப்படி வழிபாடு பண்ணீங்களோ எனக்கு தெரியாது. இந்த வருஷம் உங்களுக்கான தெய்வம், இப்போ ஒரு ஒரு ராசிக்கு சொல்கிறோம்ல, உங்கள் இஷ்ட தெய்வம் ஒன்று இருக்கும். அந்தந்த ராசிக்குன்னு இது ஒரு சயின்ஸ், அந்த உடம்புக்குன்னு ஒரு டிஎன்ஏக்குன்னு ஒரு சாமி இருக்கும். இப்போ மேஷ ராசினா முருகர், துர்கை இவங்கெல்லாம் மேட்ச் ஆவாங்க. அந்த மாதிரி உங்கள் ராசிக்கான கடவுளை சொல்லியிருக்கேன். இதை கரெக்டாக நீங்கள் வழிபட வழிபட உங்கள் இஷ்ட தெய்வத்தோடு இதையும் வழிபட வழிபட உங்கள் லைஃப்பில் நிறைய சேஞ்சஸ் வரும். இதை நீங்கள் ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணாதான் இது உங்களுக்கு நல்லா தெரியும், சரிங்களா? இதுக்கு கூடவே நம்ம நிறைய தனாகர்ஷண பயிற்சிகள் இது எல்லாம் நம்ம நிறைய நடத்துகிறோம். உலக லெவலில் நிறைய கண்ட்ரீஸில் நம்ம இந்த ஒர்க் ஷாப்லாம் நடத்துகிறோம். நம்ம சேனலில் அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் இதை பற்றி போடுவோம். நம்ம ஒன்றும் கார்த்திகை தீபம், ஒன்றும் சித்தர்கள் பற்றிலாம் நிறைய பேசுவோம். நம்ம சேனலில் ஃபுல்லாக கவனிங்க. இன்டர்வியூஸ் எல்லாமே எவ்வளவு பார்க்குறீங்க, எவ்வளவு கேட்குறீங்களோ அதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ப்ராக்டிஸ் பண்ணி நல்ல ரிசல்ட் வரும். அதையும் கமெண்ட்டில் போடுங்க. எங்களுக்கு ஒரு அடுத்து நாங்கள் என்ன சொல்லணுன்றதுக்கு அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருக்குமே இந்த புத்தாண்டு நல்லபடியாக நடக்க 2026ஓட புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.